தலைப்பு: பூட்டிய அறையும் பழைய கடிகாரமும். களம்: ஊட்டி மலை பிரதேசத்தில் உள்ள ஒரு தனிமையான பங்களா. கதை: சித்தார்த் தனது தாத்தா இறப்பிற்குப் பிறகு ஊட்டியிலுள்ள அவருடைய பழைய பங்களாவை சீரமைக்கச் சென்றான். அந்த பங்களா மிகவும் பழமையானது. தாத்தா உயிருடன் இருந்தபோது சித்தார்த்திடம் ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்வார். வீட்டின் மாடியில் உள்ள அந்த மூலையில் இருக்கும் அறையை மட்டும் எக்காரணம் கொண்டும் திறக்காதே. தாத்தா இறந்த பிறகு அந்த அறைக்குள் அப்படி என்னதான் இருக்கிறது என்ற ஆர்வம் சித்தார்த்துக்கு அதிகமானது. இரவு நேரம். முதல் நாள் இரவு மணி சரியாக 12 அடித்தது. வீடே நிசப்தமாக இருந்தது. திடீரென்று அந்த பூட்டிய அறையிலிருந்து ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. டிக் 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 என்று ஒரு கடிகாரம் ஓடும் சத்தம். சித்தார்த்துக்கு வியர்த்தது. அந்த அறையில் மின்சார இணைப்போ பழைய கடிகாரங்களோ இல்லை என்று அவனுக்குத் தெரியும். கையில் ஒரு டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு மாடிக்குச் சென்றான். திருப்பம், த ட்விஸ்ட். கதவு பழைய துர்ப்பிடித்த பூட்டால் பூட்டப்பட்டிருந்தது. சுத்தியலால் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்தான். அறை முழுவதும் தூசி நிறைந்திருந்தது. நடுவில் ஒரு பெரிய பழைய காலத்து பெண்டுலம் கடிகாரம், கிராண்ட்ஃபாதர் கிளாக், நின்று கொண்டிருந்தது. ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அந்த கடிகாரம் ஓடவில்லை. அது நின்று பல வருடங்கள் ஆகியிருந்தது. பிறகு எங்கிருந்து அந்த டிக் டிக் சத்தம் வந்தது? சித்தார்த் அருகில் சென்று பார்த்தான். கடிகாரத்தின் முள் 11:55 நின்றிருந்தது. திடீரென அரைக்கதவு பலமாகச் சாத்திக் கொண்டது. கடிகாரத்தின் கீழே தரையில் ஏதோ ஒன்று மின்னுவதைக் கண்டான். அது ஒரு சிறிய டைரி. மர்மம் அவிழ்ந்தது. அந்த டைரியை புரட்டினான். அதில் தாத்தா எழுதியிருந்தார்: இந்த கடிகாரம் சாதாரணமானது அல்ல. இது நேரத்தை காட்டுவதை விட ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்திருக்கிறது. இதன் பெண்டுலம் அசைவது நின்றால் அதன் பின்னால் உள்ள சுவரில் ஒரு ரகசிய கதவு திறக்கும். அங்கேதான் நம் குடும்பத்தின் பல வருடம் காணாமல் போன உயில் பத்திரம் உள்ளது. இதை திருடர்கள் கையில் சிக்காமல் இருக்கவே நான் பேய் வதந்தியை பரப்பி வைத்தேன். சத்தம் கடிகாரத்திலிருந்து வரவில்லை. காற்றின் வேகத்தால் ஜன்னலாடும் சத்தம் அது என்பதை சித்தார்த் உணர்ந்தான். ஆனால் அந்தச் சத்தம்தான் அவனை அந்த அறைக்கு வரவழைத்து குடும்பத்தின் சொத்தை காப்பாற்ற உதவியது. நீதி: சில நேரங்களில் பயம் நம் கண்களை மறைக்கும். ஆனால் தைரியம் உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்.